அப்ப இந்த உடலும் உங்களுக்கு சொந்தம் கிடையாது, இந்த வீடும் உங்களுக்கு சொந்தம் இல்லை, ரெண்டட் ஹவுஸ்ல இருக்கீங்க. பாபா அதுக்கு கெஸ்ட் ஹவுஸ்னு பேர் வச்சிருக்காரு. கெஸ்ட் ஹவுஸோட ஓனர் யாரு? சிவ பாபா. திடீர்னு வருவாரு, கெஸ்ட் ஹவுஸ் கொஞ்சம் காலி பண்ணி கொடுங்க, இன்னொரு கெஸ்ட் ஹவுஸ்ல போய் தங்கிக்கோங்க. காலி பண்ணணுமா வேணாமா? போக முடியாதுன்னு அடம்பிடிக்க முடியுமா? போய் தான் ஆகணும். போனா அடுத்த கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு, இதை மாத்தினா இன்னொரு கெஸ்ட் ஹவுஸ். எதுவுமே பர்மனெண்ட் ஹவுஸ் கிடையாது. அப்ப நாமளும் வாடகை வீட்டில் தானே இருக்கிறோம். நான் உடம்பு பழசு, 5 தத்துவங்கள் தம பிரதானமா இருக்கு. அந்த உடம்புல தான் நம்ம உட்காந்துட்டு இருக்கிறோம். பாபா என்னுடைய உடல் மனம் பொருள் ஈஸ்வர அர்ப்பணம் பண்ணியாச்சு. இந்த உடல் உன்னுடையது, எப்படி யூஸ் பண்ணோம் அப்படி யூஸ் பண்ணிக்கோ, சரண்டர் பண்ணியாச்சு. சிவ் பாபா உங்க உடம்ப யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. ரெஸ்பான்சிபிலிட்டி நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சிவ் பாபா சொல்றார். உங்க வாழ்க்கைக்கு பொறுப்பு யாரு? நம்புறீங்களா இல்லையா? எதை அதையே நம்புறீங்க? யார் யாரையே நம்புறீங்க? ட்ரெயின்ல வண்டி ஓட்டுறது யாருன்னே தெரியாது, நம்பி ட்ரெயின்ல உட்காடுறீங்க. ஃப்ளைட்டோட கேப்டனை பத்தி விசாரிச்சா ஃப்ளைட்ல ஏறுறீங்க. ஏ நம்மளை மட்டும் நம்ப முடியல. வாழ்க்கைன்ற படகு ஒப்படைச்சிட்டீங்களே, படகோட்டி மேல நம்பிக்கை வைங்க. ரெஸ்பான்சிபிள் நான் எடுத்துக்கிறேன். உங்க வாழ்க்கை படகை நம்பி ஒப்படைங்க. உங்க வாழ்க்கைக்கு பொறுப்பு சிவன் எடுத்துக்கிறாரு, காட். ரெஸ்பான்சிபிலிட்டி நான் எடுத்துக்கிறேன், நீங்க கிடையாது பொறுப்பு. இனி நான் பொறுப்பு எடுத்துக்கிறேன். உங்க லைஃப் என்னோட கையில இருக்கு. உங்க வேலை நல்லது செய்யறது, அதை மட்டும் செஞ்சுக்கிட்டே இருங்க. இந்த வாழ்க்கைன்ற படகை ஓட்டுறவர் ஓட்டிட்டு தான் இருக்க போறாரு. என்னோட வேலை நான் சுதந்திர பறவை, நல்லது மட்டும்தான் செய்யணும். அதுக்காக இந்த பர்த்து கிடைச்சிருக்கு. விசேஷமா தாரணை பண்ணுங்க. இந்த உடல் மனம் பொருள் ஈஸ்வர அர்ப்பணம் பண்ணிடுங்க. கடவுள்கிட்ட படகை ஒப்படைச்சிடுங்க. உங்க ரதம் அவர் ஓட்டட்டும், நீங்க பின்னாடி உட்காந்துக்கோங்க. நம்பி ஒப்படைங்க. கர்ம யோகியா இருந்து கர்மா செய்யுங்க. கர்ம பந்தனத்தை பத்தி கவலைப்படாதீங்க, அது சரியா பண்ணிடுவாரு கடவுள். எந்த அளவிற்கு இறை நினைவில் இருப்பீர்களோ அந்த அளவு அனுபவம் செய்வீங்க. நம்மளுக்கு தனியா இருக்கிறமே, நம்மளுக்கு யாரோட சப்போர்ட்டுமே இல்லையே நினைக்காதீங்க. நான் இருக்கேன், சப்போர்ட்டா யார் இருக்கிறாங்க? கடவுளே இருக்கிறாரு. அப்புறம் வேற என்ன? ஏதாவது பிரச்சனை வந்தா ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, என்னோட இணைந்த சொரூபமாக சிவன் இருக்கிறாரு. நீங்க யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. தனியா இருந்தாதான் எப்படி செய்யறதுன்னு பயம் வரும். இறைவன் உங்க கூட இணைந்த சொரூபமா இருக்கும் பொழுது யாருக்கு பயப்படணும்? எமனுக்கே பயப்பட வேணாம். யாருக்கு பயப்படணும்? சதா என்னை கம்பைண்டா வச்சுக்கோங்க. உங்க மனசுல நிறைய பாரம் இருக்கா? சுமை இருக்கா? சுமை தாங்கியே வந்திருக்காங்க, கொஞ்சம் சுமைகளை என்னிடம் தாருங்கள். மனசுல போட்டு சுமந்தது போதும், கழட்டி கொடுத்துருங்க. எல்லாத்தையும் டோட்டலா சிவார்ப்பணம் பண்ணிடுங்க. உங்க சுமைகளை, மனசுல இருக்கிற மன பாரங்களை சுமை தாங்கி கேட்டு வாங்குறாரு, கொஞ்சம் கொடுங்க போதும். நீங்க மனசு பாரத்தை சுமந்தது டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. நான் சுமக்கிறேன், எவ்வளவு வேணாலும் நான் சுமப்பேன், கொடுத்துருங்க. ஃப்ரீயா இருங்க, லேசா இருங்க, மனசை லேசா வச்சுக்கோங்க. என் மேல நம்பிக்கை வைங்க.
இங்க எல்லா சுமைகளையும் கடவுள்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா மனசு லைட் ஆயிடும். மனசால கொடுத்தா நீங்க சந்தோஷமா இருக்கலாம். நான் தான் சுமப்பேனா விட்டுருவாரு, நீங்களே சுமந்துக்குவாங்க. ஒரு ஆஃபரை யூஸ் பண்ணிக்குவாங்க. சுமைகளை என்னிடம் தாருங்கள், கடவுளே ஆஃபர் கொடுக்குறாரு, சுமை தாங்கியே சொல்றாரு, கொடுத்துருங்க. யூஸ் பண்றது யூஸ் பண்ணாம இருக்கிறது யார் கையில இருக்கு? சுமைகளை இறைவனிடம் ஒப்படைச்சிட்டா பரிஷ்தா மாதிரி ஹல்காவா லேசா பறந்துட்டே இருக்கலாம். வேணா டான்ஸ் கூட ஆடுங்க, ஞான நடனம் புரியுங்க, சந்தோஷமா இருங்க. என்னென்னலாம் மனபாரம் இருக்கோ என்கிட்ட கொடுங்க, கூட நானும் சேர்ந்து நடனம் ஆடுறேன் அப்படின்ற ஆனந்த தாண்டவம் ஆடிட்டு இருங்க. என்ன கஷ்டம் என்ன பிரச்சனை எல்லாத்தையும் என்கிட்ட கொடுத்துருங்க, நான் பாத்துக்கிறேன். உன் லைஃப் நான் பொறுப்பு எடுத்திருக்கேன். என்ன நம்பி தானே வந்திருக்கீங்க, சிவனை நம்பி தானே நம்ம வந்திருக்கோம். பொறுப்பு எடுப்பாரா எடுக்க மாட்டாரா? நம்பிக்கை வைக்கணுமா வேணாமா? வைங்க. நம்பினார் நல்லது. ஓம் சாந்தி.